குழந்தை பிறப்பு அப்படிங்கிறது எந்த ஒரு குடும்பத்துக்கும் ரொம்ப முக்கியம். அதுவும் பெண்களுக்கு அந்த தாய்மை அப்படிங்கிற ஒரு பதவி கிடைச்சாதான் அவங்களோட பிறப்பே வந்து முழுமையடையும். தான் குழந்தை வயிற்றுக்குள்ள இருக்கு, இப்படி இருக்கு, அது துடிக்கிறது, உதைக்கிறது, ஒவ்வொன்றுமே அனுபவிச்சு அந்த ஃபீல் வந்து அந்த தாய்மைக்கே உண்டான ஒரு ஸ்பெஷல் ஒரு அனுபவம். அது மாதிரி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பெண்களுமே ஒவ்வொரு குழந்தைய பெற்று எடுக்கிறதுக்கு ஒவ்வொரு ஜென்மம்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு சொல்ல முடியாத ஒரு அனுபவம் அது பெண்களுக்கு மட்டுமே உரித்தானது. குழந்தை பிறக்கிறதுக்கு பத்து மாசம் ஆகும் அப்படின்னு அந்த பத்து மாசத்துல ஒவ்வொரு மாசமும் அந்த குழந்தைய என்னென்ன கிரகம் வந்து பாதுகாக்குது அப்படிங்கிற விஷயத்த நம்ம இங்க வந்து தெரிஞ்சுக்க போறோம். அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம Manithanaadi யூடியூப் சேனல்ல இன்னைக்கு ஒரு புதுசா ஒரு விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கோம். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து நேயர்களுக்குமே இனிய வணக்கங்களை தெரிவித்து மகிழ்கின்றேன். இப்ப பாருங்க, குழந்தை பிறப்பு அப்படிங்கிறது எந்த ஒரு குடும்பத்துக்கும் ரொம்ப முக்கியம். அதுவும் பெண்களுக்கு அந்த தாய்மை அப்படிங்கிற ஒரு பதவி கிடைச்சாதான் அவங்களோட பிறப்பே வந்து முழுமையடையும். அப்ப ஒரு பத்து மாசம் ஒரு குழந்தைய வந்து வயிற்றுக்குள்ள வச்சு வளர்த்து அதை பெத்து எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த ஒவ்வொரு மாசமும் அந்த கன்சீவ் ஆனதுல இருந்து அந்த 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 பொண்ணுக்கு தான் குழந்தை வயிற்றுக்குள்ள இருக்கு, இப்படி இருக்கு, அது துடிக்கிறது, உதைக்கிறது, ஒவ்வொன்றுமே அனுபவிச்சு அந்த ஃபீல் வந்து அந்த தாய்மைக்கே உண்டான ஒரு ஸ்பெஷல் ஒரு அனுபவம். இந்த பூமி தாய் எப்படி நம்மளை எல்லாத்தையும் வச்சு பாதுகாக்குதோ அது மாதிரி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பெண்களுமே ஒவ்வொரு குழந்தைய பெற்று எடுக்கிறதுக்கு ஒவ்வொரு ஜென்மம்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு சொல்ல முடியாத ஒரு அனுபவம் அது பெண்களுக்கு மட்டுமே உரித்தானது. சரி, இப்ப இந்த வீடியோல இந்த பத்து மாசம் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு பத்து மாசம் ஆகும் அப்படின்னு. அந்த பத்து மாசத்துல ஒவ்வொரு மாசமும் அந்த குழந்தைய என்னென்ன கிரகம் வந்து பாதுகாக்குது அப்படிங்கிற விஷயத்த நம்ம இங்க வந்து தெரிஞ்சுக்க போறோம். இது வார்த்தைக்கு தான் நம்ம பாதுகாக்குது அப்படின்னு நம்ம சொல்றது. ஆனா ஒவ்வொரு மாசத்துக்கும் ஒவ்வொரு காரக கிரகம், அதாவது இந்த இந்த மாசம் என்னோட கட்டுப்பாட்டில் தான் இருக்கும் இந்த குழந்தை அப்படின்னு சொல்ற மாதிரி. இப்போ எப்படி நம்ம ஒரு மனுஷனுக்கு சொல்றோம் இல்லைங்களா, ஒரு திசை நடக்குது அப்படிங்கும்போது, இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தவங்களுக்கு வந்து சுக்கிர திசை நடக்குது அப்படிங்கும்போது அந்த சுக்கிரன் தான் அந்த திசை முடியிற வரைக்கும் இருபது வருஷம் இருந்துட்டே இருப்பாங்க. ஒருத்தவங்களுக்கு சூரிய திசை நடக்குது அப்படின்னா அந்த சூரிய திசை முடியிற வரைக்கும் ஆறு வருஷம் அவங்க தான் கண்ட்ரோல்ல இருப்பாங்கன்னு சொல்றோம் இல்லைங்களா. அந்த மாதிரி இந்த பத்து மாசம் குழந்தைய வந்து நல்லபடியா வச்சிருந்து பாதுகாத்து அந்த குழந்தைய பெத்து அந்த கையில குழந்தைய பார்க்கும்போது அந்த கிடைக்கிற அந்த சந்தோஷம் இருக்கு பார்த்தீங்களா. அந்த குழந்தை அழுகிற சவுண்டு கேட்டு அந்த தாயோட கண்ணில் அப்படி கண்ணீர் வரும். அந்த குழந்தையோட சவுண்டு, அழுகிற சவுண்டு கேட்ட உடனே வாசல்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும், குழந்தை பிறந்துருச்சுடா, குழந்தை பிறந்துருச்சுடா அப்படின்னு. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு எனக்கு எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பையன், சரிங்களா. அவன் வந்து பிறக்கிற போகிறான். முந்தின நாள் நைட்டு ஒரு எட்டு மணிக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் ஒய்ஃபை கொண்டு போய் அட்மிட் பண்ணுறோம். பதினோரு மணி வரைக்கும் வாக்கிங்ல அப்படியே நடந்துட்டு இருந்தாங்க. அது வரைக்கும் பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டாங்க, என்னை வெளியே இருக்க சொல்லிட்டாங்க. அப்போ நானும் மச்சானும் வெளியில வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது சரி எப்போ குழந்தை பிறக்கும் என்னன்னு தெரில அப்படின்னு உட்காந்துருக்குறோம். அப்புறம் திடீர்னு பார்த்தா குழந்தை சவுண்டு குவா குவா குவான்னு அழுகிற சவுண்டுங்கும் போது அவ்வளோ சந்தோஷம் சொல்லவே முடியாது. அந்த ஒரு ஃபீல்டு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ஒரு அவ்வளோ அற்புதமான ஒரு ஃபீல் அது. அப்புறம் நர்ஸ் வர்றாங்க, பையனா பொண்ணா என்ன ஏதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஃபீல் இருக்கு பார்த்தீங்களா. அப்புறம் வந்து நர்ஸ் வந்தாங்க, உங்களுக்கு பையன் பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அந்த பையனை பார்க்கறதுக்காக நம்ம அந்த பார்க்க போகிற அந்த காலையில தான் பார்க்க முடியும் அப்படின்ட்டாங்க. அப்போது அந்த காலையில் வரைக்கும் அந்த ஒரு பதவதப்பு இது வந்து தந்தைக்கு உண்டான ஒரு இது என்னோட இதில் சொல்லிட்டேன். ஆனால் என் மனைவி அவங்க வந்து அந்த பத்து மாதம் அந்த குழந்தைய வந்து வயிற்றுக்குள்ள வச்சிருந்து அந்த ஒவ்வொரு நாளும் அவன் உதைக்கிறான், திரும்புகிறான், அந்த துடிப்பு இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அது அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு ஃபீல் இல்லைங்களா. அப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கிரகம் வந்து தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்குது. அப்போ இந்த முதல் மாதம் அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா கிரகம் சுக்கிரன் அப்படிங்க. ஃபர்ஸ்ட் முதல் மாதம் அந்த குழந்தைக்கு பாதுகாப்பாக இருந்து அந்த கருவை நல்லா பலப்படுத்துறதுக்கு உண்டான கிரகம் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சுக்கிரன். இந்த சுக்கிரன் ஆணா இருக்கட்டும், இந்த இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் யாருக்கா இருந்தாலும் ஆணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிலம்னு சொல்லுவாங்க, பெண்ணுக்கு பார்த்தீங்கன்னா சுரோனிதம்னு சொல்லுவாங்க. இதுல இந்த சுக்கிலமும் சுரோனிதமும் ஒன்று சேர்ந்து அந்த இடத்துல முத முதல்ல அந்த கருத்தரிக்கக்கூடிய அந்த ஒரு தருணம், அந்த மாசம் ஃபுல்லா அந்த கரு நல்ல பலம் ஆகும். அதுக்கு காரணம் அப்படிங்கிறது சுக்கிரன் தான். அந்த முதல் மாசம் ஃபுல்லா அந்த சுக்கிரனோட பலம் நல்லபடியா இருக்கணும். இதுக்கு நம்ம அந்த முதல் மாசம் நம்ம வழிபாடு செய்ய வேண்டிய சாமி யாரு அப்படின்னு பார்த்தோம்னா இந்திராணி. எப்படிங்க? இந்திராணி. அதுக்கப்புறம் அன்னை புவனேஸ்வரி. இவங்க ரெண்டு பேர்த்தையும் வழிபாடு பண்றது மொதல் மாசத்துல ரொம்ப ரொம்ப நல்லது. கன்சீவ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சாலே இந்திராணியையும் புவனேஸ்வரியும் இவங்க ரெண்டு பேர்த்தையுமே நம்ம வழிபாடு வச்சுக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப மொதல் மாசம் கன்சீவ் ஆனவங்க வழிபாடு பண்ண வேண்டியது யாருங்க? இந்திராணி, புவனேஸ்வரி. இந்த தெய்வங்களை நம்ம வந்து வழிபாடு பண்ணும்போது முதல் மாசத்துல நல்லபடியா கன்சீவ் ஆகும். இது எதுக்காக இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு சிலரை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு மாசம் ரெண்டு மாசம் மூணு மாசம் அப்படிங்கும்போது அந்த கரு வந்து கலைஞ்சிரும். அந்த புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறது அந்த குழந்தை இல்லாதவங்களுக்கு தான் அதோட வலி வேதனைங்கிறது தெரியும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கல்யாணம் ஆயிட்டு குழந்தை இல்லாமல் இருந்து லேட்டாக கிடைச்சவங்களும் இருப்பாங்க. அந்த ஒரு காலகட்டத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வெளியே அங்கே போறது இங்கே போறதுன்னு வரும்போதெல்லாம் சுத்தி சுத்தி பார்த்து பார்த்து என்ன என்ன ஆகலையா, என்ன வீட்டில் விசேஷம் இல்லையா அப்படின்னு கேட்கும்போது அது எவ்வளோ சங்கடமா இருக்கும் தெரியுங்களா? அப்ப அதை பாதுகாக்கணும் அப்படிங்கும்போது அதுக்கு வேண்டாத தெய்வம் இல்லை, கும்பிடாத சாமி இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாம என்ன சாமியை கும்பிடணும், எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணணும் அந்தந்த மாதங்கள்ல அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். சரிங்களா? அப்ப முதல் மாசத்துக்கு இந்திராணி, புவனேஸ்வரி. ஓகே, முதல் மாசம் முடிஞ்சுச்சு. அடுத்து வந்து இரண்டாவது மாசம். இந்த இரண்டாவது மாசம் ஃபுல்லா ஒரு ஒரு மாசம் ஃபுல்லா அந்த குழந்தைய பாதுகாக்க போற கிரகம் யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா செவ்வாய். இந்த செவ்வாயானவர் பாத்தீங்கன்னா ஆஹ் முதல் மாசத்துல அந்த சுக்கிலமும் சுரோனிதமும் ரெண்டும் ஒண்ணு சேர்ந்து அந்த கரு அப்படியே கிரியேட் ஆச்சு இல்லைங்களா? அதை பலப்படுத்தக்கூடிய பொறுப்பு அடுத்து செவ்வாய் தான் ஆற்றல். சரிங்களா? அந்த திறமை அதை ஃபுல்லா வந்து பவர் எனர்ஜி எல்லாம் கொடுத்து ரொம்ப ஸ்ட்ராங் படுத்தக்கூடிய வேலையை செவ்வாய் செய்யறாரு. இந்த ரெண்டாவது மாசம் கன்சீவா இருக்கக்கூடியவங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் யாரு அப்படின்னா செவ்வாய்னாலே முருகர் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். சரிங்களா? முருகர் வழிபாடு கண்டிப்பா பண்ணணும். அதுக்கப்புறம் சேத்திர பாலகர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அவங்கள வழிபாடு பண்ணணும். கோவில்ல ஒவ்வொரு கோவில்லையுமே உள்ள நுழையும் போது முன்னாடியே ஒவ்வொரு இடத்துல இருப்பாங்க. அவங்க தான் சேத்திர பாலகர்கள். அவங்களையும் வழிபாடு பண்ணணும். ஏன்னா பாதுகாப்பு ஒரு அரணா இருப்பாங்க இல்லைங்களா? பாதுகாப்பு அரணா இருந்து பாதுகாக்கக்கூடியவங்க தான் அவங்க சேத்திர பாலகர்கள்.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முருகர் அப்படிங்கிறது இவங்க இது வந்துங்க பயணம் அப்படிங்கிறது வெளியூர் போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் நீங்க வீட்லயே, நம்ம வீட்லயே இருக்கோம் இல்லைங்களா, முருகர் படம்னு அங்கேயே கூட வழிபாடு பண்ணிக்கலாம். இதுக்காக கோயிலுக்கு போகணும், மலை ஏறணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு முடிஞ்ச வரைக்கும் போயிட்டு வரலாம். இல்லைன்னா வீட்டில் கூட கும்பிட்டுக்கலாம். சரிங்களா? அடுத்து வந்து மூணாவது மாசம். இந்த மூணாவது மாசத்துக்கு காரகம் பாதுகாக்கக்கூடிய கிரகம் யாரு அப்படின்னா குரு. அப்படிங்க குழந்தைக்கு காரக கிரகமே குரு தான். ஆனாலும் இந்த மூணாவது மாசத்துக்கு பாதுகாக்கக்கூடிய கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். இந்த குரு பகவான் என்னெல்லாம் பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மூணாவது மாசத்துல கை காலு இது எல்லாத்தையும் அப்பதான் உண்டாக்கக்கூடிய வேலை செய்யறாரு. சரிங்களா? அப்ப இந்த குரு பகவானை வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறது மூணாவது மாசத்துல கண்டிப்பா வச்சுக்கணும். இந்த குரு பகவானுக்கு நம்ம வழிபாடு பண்ண வேண்டியவங்க யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்திரன், பிரம்மா, தட்சிணாமூர்த்தி, இந்த மூணு பேர்த்தையும் வழிபாடு வச்சுக்கணும். அப்போ மூணாவது மாசம் கன்சீவா இருக்கக்கூடியவங்க வழிபாடுங்கிறது இவங்க. சரிங்களா? அடுத்து நாலாவது மாசம். நாலாவது மாசம் அப்படிங்கும்போது ரொம்ப, அதாவது பாருங்க, மூணு மாசம் வரைக்கும் கவனமா பார்த்துக்கணும் கவனமா பார்த்துக்கணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன காரணம்னா அப்பதான் அந்த கை காலு அந்த வளர்ச்சியெல்லாம் உண்டாகும் அப்படிங்கிறதுனாலதான். இந்த இடத்துல ஒரு விஷயம், நம்மளோட முக்கியமான நண்பர், ரொம்ப முக்கியமான ஒரு கிளைண்ட்டு அப்படி சொல்லலாம். அவங்க லைஃப்ல ஒரு நடந்த ஒரு சின்ன இன்சிடென்ட் இந்த இடத்துல நான் பதிவு பண்றேன். ஏன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அவங்க வந்து க கன்சீவ், அவங்க மனைவி கன்சீவ் ஆன புதுசுல இருந்து ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறாங்க. ட்ரீட்மெண்ட்டுக்கு போகும்போது மாத்திரை மருந்து கொடுப்பாங்க இல்லைங்களா, ஏன் இது சாப்பிடுங்க இதை சாப்பிடுங்க அப்படின்னு. அப்புறம் இந்த செக்கப்க்கு இந்த ஸ்கேன் பண்ணுறது, இந்த குழந்தை எந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த்தாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கேன் சென்டருக்கெல்லாம் கொடு அனுப்பி விட்டு அதெல்லாம் செக் பண்ணுவாங்க. அப்படி எல்லாம் போய் பார்த்துட்டு நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு பத்து மாதம் முடிஞ்சு டெலிவரிக்கு அட்மிட் பண்ணுறாங்க. டெலிவரி ஆகிடுது. குழந்தை போய் பார்த்தா ஒரு அந்த பிறந்த குழந்தைக்கு இந்த இந்த ஷோல்டர்ல இருந்துங்க வலது கையே இல்லை. எப்படி இருக்கும்? ஒரு குழந்தை பிறந்திருக்கு, வயிற்றுக்குள்ள பத்து மாதம் அப்படியே என்னென்ன கனவுகளோட அந்த குழந்தையோட தாய் வந்து எப்படியெல்லாம் இருந்திருப்பாங்க, நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. அந்த குழந்தையோட தகப்பன் என்னெல்லாம் நினச்சிட்டு இருந்திருப்பாரு. அவர் குழந்தை பிறந்து கையில கொடுக்கும்போது பார்க்கும்போது ஒரு கையே இல்லை, இதுல இருந்து கையே இல்லை அப்படிங்கும்போது எவ்வளவு வருத்தம் வேதனையா இருக்கும்.
இது சொல்லும்போது நமக்கும் அவ்வளோ கஷ்டமா இருக்கு, கேட்குற உங்களுக்கும் எவ்வளோ கஷ்டமா இருக்கும்னு என்னால் உணர முடியுது. புரியுதுங்களா? இதெல்லாம் எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி தெய்வ வழிபாடுகளை வச்சுக்கும் போது ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து நமக்கு ஒரு நல்லது நடக்கும் அப்படிங்கிறது தான். சரிங்களா? அந்த அவங்க வந்து எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு அவர். சரிங்களா? நெடுநாளைய நண்பர். அவர் குழந்தை பிறக்கிற காலகட்டத்துலலாம் நம்ம Astrology ஃபீல்டில் இல்லை. இப்போ இப்போ இதுக்குள்ளே வந்து நமக்கு பத்து வருஷம் முடிஞ்சு பதினோராவது வருஷம் ரன்னிங்கில் போயிட்டு இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு பிரச்சனையில வந்து நானும் மாட்டி இன்னைக்கு நல்லா இருக்கிறேன் அப்படின்னா அது ஆண்டவன் கொடுத்த வரம் தான். சரிங்களா? நம்ம பட்ட கஷ்டம் நமக்கு தெரிஞ்சவங்க யாரும் படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் முடிஞ்ச வரைக்கும் எந்த அளவுக்கு கிரகங்களை நம்ம எந்த அளவுக்கு நல்லபடியாக பயன்படுத்தி நல்லா இருக்கலாம் அப்படிங்கிற விஷயங்கள் தான் நம்ம வீடியோலையும் சரி, நேரில் வரக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கும் சரி நம்ம சொல்லிட்டு இருக்கிறது. ஏன் நிறைய நண்ப நிறைய கிளைண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட் ஃப்ரெண்டாகவே ஆயிடுவாங்க. நிறைய கிளைண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டாகவே ஆயிடுவாங்க. வரும்போது வாடிக்கையாளராக வருவாங்க. அதுக்கப்புறம் நம்மகிட்ட பேசினதுக்கப்புறம் பழகினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரவணண்ணா சரவணண்ணா சரவணண்ணான்னு சொல்லிட்டு அப்படியே ஃப்ரெண்ட் ஆயிடுவாங்க. அது நிறைய பேருக்கு தெரியும், உங்களுக்கே தெரியும். இருந்தாலும் இந்த இடத்துல இதை நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா அப்படி ஒரு கை அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பாருங்க. அப்போ அந்த மூணாவது மாசம் அப்படிங்கும்போது நம்ம எந்த அளவுக்கு கவனமா இருக்கணும். பெரியவங்க சொல்றாங்க இல்லைங்களா, மூணு மாசம் வரைக்கும் அங்கேயும் இங்கேயும் போகக்கூடாது, வெயிட் தூக்கக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாது, இப்படி தூக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் காரணம் இல்லாம இல்லை, எல்லாம் காரணத்தோட தான். சரிங்களா? அடுத்து நாலாவது மாசம் அப்படிங்கும்போது யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன். இந்த சூரியன் தான் நாலாவது மாசம் ஃபுல்லா கேர் எடுத்துக்கிறார் அந்த குழந்தையோட உடம்புக்கு. எப்படின்னு கேட்டீங்கன்னா அவர் என்னென்னலாம் பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த எலும்பு நரம்பு இது சம்பந்தப்பட்ட வேலையிலெல்லாம் அவர் தான் கரெக்டா கொடுத்துட்டு இருக்காரு. சரிங்களா? அப்ப இந்த சூரியனை வழிபாடு பண்றதும் பிளஸ் அந்த சூரியன் சார்ந்த யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா சிவன், ருத்ரன், இவங்களை வழிபாடுங்கிறது கண்டிப்பா வச்சுக்கணும். அப்போ இதாவது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா இந்த வழிபாடுகள் எந்த மாதிரிங்கிறதையும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணுங்க. இப்போ நீங்க இருக்கிற வீட்டுல ஒரு சொந்தக்காரங்க ஒருத்தவங்க வீட்டுக்கு வர்றாங்க, மாமா வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன். மாமா வாங்க மாமா, நல்லா இருக்கீங்களா, வீட்டுல அத்தையெல்லாம் நல்லா இருக்காங்களா அப்படின்னு கேட்டு அவங்ககிட்ட விசாரிக்கணும். அதை விட்டுட்டு சித்தப்பா வருவாருன்னு நினைச்சா நீங்க வந்துட்டீங்க, சித்தப்பா எப்படிப்பட்டவர் தெரியுமா, சித்தி எப்படிப்பட்டவங்க தெரியுமா அப்படின்னு யார் வரலையோ யார் இல்லையோ அவங்கள பத்தி இவங்ககிட்ட புராணம் பேசணும்னா வந்தவருக்கு எவ்வளவு கோபமா இருக்கும், கடுப்பா இருக்கும். அவர் ஏதோ நமக்கு ஏதாவது நல்லது பண்ணணும்ட்டு வந்திருப்பாரு. இவனுக்கு போய் நம்ம நல்லது பண்ணணுமா, இவளுக்கு போய் நல்லது பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த செய்ய வந்த நல்லதை செய்யாம கூட போயிடுவாங்க. அது மாதிரிதான் சொல்றதுங்க. நமக்கு எந்த கிரகங்கிறத தெரிஞ்சுட்டோம் அப்படின்னா அந்த கிரகத்தை நம்ம கரெக்டாக வழிபாடு செஞ்சோம்னா கண்டிப்பா நம்ம நல்லா இருக்கலாம். சரிங்களா? அப்ப நாலாவது மாசம் அப்படின்னா சூரியன். இவங்களுக்கு வழிபாடு வச்சுக்கூடிய தெய்வம் யாரு அப்படின்னா சிவன், அப்புறம் ருத்ரன். சரிங்களா? அடுத்து அஞ்சு அஞ்சாவது மாசம், இது ரொம்ப முக்கியமான மாசம்.
அஞ்சாவது மாதம் இது ரொம்ப முக்கியமான மாதம். நிறைய பேர் வந்து அஞ்சாவது மாதம்னு சொன்னோன்னே டக்குன்னு யாருக்கு தோணும் அப்படின்னா குருவாக தான் இருக்கும் அப்படின்னு. அது வந்து ஜாதக அடிப்படையில் பார்த்துக்கிறது. சரிங்களா? இங்கே வந்து மாத கணக்கில் அப்படிங்கும்போது அஞ்சு வந்து சந்திரனுக்கு உண்டான மாதம். சரிங்களா? அப்போ இந்த சந்திரன் என்னெல்லாம் பண்றாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இவர் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஸ்கின், அதாவது தோல், உடம்பு ஃபுல்லாக இருக்கக்கூடிய தோல் ஸ்கின்னு ரெடி பண்ணக்கூடிய வேலை செய்கிறாங்க. இங்கே ஒரு விஷயத்தை இந்த இடத்துல தெளிவுபடுத்திக்கிறேன். ஜாதகத்தில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறதுல புதன் வந்து ஸ்கின்க்குன்னு சொல்லுவாங்க. நீங்கள் அதை இதையும் போட்டு கம்பேர் பண்ணி டிஸ்டர்ப் ஆகிக்க வேண்டாம். ஒவ்வொரு மாதங்கள் ஒவ்வொரு கிரகங்கள் வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய குழந்தைக்கு பாதுகாப்பாக வந்து இருக்கக்கூடிய வேலை. சரிங்களா? அப்போ இந்த சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கின் சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு. அதுக்கப்புறம் இந்த சந்திரனுக்காக வழிபாடு பண்ண வேண்டிய தெய்வம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கௌரி, அதுக்கப்புறம் துர்கை. எப்படிங்க? கௌரி அப்புறம் துர்கை, இவங்க ரெண்டு பேர்த்த வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும் அஞ்சாவது மாதம் கன்சீவாக இருக்கிறவங்க. சரிங்களா? இப்போ கோவிலுக்கு நம்ம வாக்கிங் போவோம். போகிறப்ப எதனா கோவில் இருக்குது அப்படின்னாலும், ஓ இங்கே கௌரி அம்மா கோயிலா, துர்கை அம்மா கோயிலா அப்படின்னு கும்பிட்டு நான் மனசால வேண்டிக்கலாம். சரிங்களா? அடுத்து ஆறாவது மாதம் ரொம்ப முக்கியமான மாதம். சரிங்களா? இங்கே அஞ்சாவது மாதத்துலேயே ஒரு சிலர் வந்து வளகாப்பு பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இதில் பூந்த வீட்டில இருந்து வளகாப்பெல்லாம் முடித்து பிறந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறவங்களும் இருப்பாங்க அஞ்சாவது மாதத்துக்கு மேலே. ஏன்னா ரொம்ப முக்கியமான மாதங்க இல்லைங்களா ஆறாவது மாதங்கிறது, அதுக்காக தான். சரி, இப்போ இந்த ஆறாவது மாதத்துக்கு காரண கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். எப்படிங்க? சனி பகவான். இந்த சனி பகவான் என்னென்னலாம் பண்றாரு? நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உறுப்புகளை கரெக்டாக வந்து செட் பண்ணக்கூடிய ஒரு சனி பகவான் தான். உடம்புல வந்து நம்மளோட அங்கங்கள் ஒவ்வொன்றையும் சரியா, அதுக்கப்புறம் ரோமம், நகம், இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு இந்த விரல் சம்பந்தப்பட்ட இதெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் கரெக்டாக இருக்கணும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா குறைபாடு இருக்கும், ஒரு சிலவங்களுக்கு எச்சா இருக்கும். அப்போ அந்தந்த மாசத்துல யார் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சு வழிபாடு வச்சுக்கும் போது செய்யற வேலையை கரெக்டாக செய்வாங்க அப்படிங்கிறது முன்னோர்கள் நமக்கு கொடுத்த ஒரு கட்டமைப்பு. சரிங்களா? வழிபாட்டு முறையில நம்ம சரியா செஞ்சுட்டு வரும்போது நல்லபடியா குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறத காமிச்சு கொடுத்துட்டு போயிருக்காங்க. சரிங்களா? இது இந்த வீடியோ வந்து கன்சீவாக இருக்கக்கூடியவங்களுக்கும் கன்சீவ் ஆக போகிறவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது நீங்களும் பாருங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் அனுப்பி விடுங்க. சரிங்களா? இப்போ இந்த ஆறாவது மாதம் சனி பகவான் பார்த்துட்டு இருக்கார். இப்போ இவருக்காக வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வங்கள் யாரு அது தெரியணும்ல. அவங்க யாரு அப்படின்னு பார்த்தா ஆஞ்சநேயர், பைரவர். எப்படிங்க? ஆஞ்சநேயர், பைரவர், இவங்க ரெண்டு பேர்த்தையும் வழிபாடுங்கிறது கண்டிப்பா வச்சுக்கணும். அப்ப ஆஹ் பாதுகாப்புங்கிறது இன்னும் பலப்படும். சரிங்களா? அடுத்து வந்து ஏழாவது மாசம் ரொம்ப முக்கியமான மாசம். இந்த ஏழாவது மாசத்துக்கு காரகம் கிரகம் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா புதன். சரிங்களா? இந்த புதன் என்னென்னலாம் பண்றாரு அப்படின்னா, இது வந்து ரொம்ப முக்கியமான வேலை செய்யறாங்க. நம்ம உடம்புல வந்து ஒரு பிராணன் இருப்பாங்க இல்லைங்களா? அந்த பிராணனை பலப்படுத்துறதும் ஜீவனை பலப்படுத்துறதும் இந்த புதனோட வேலை. அது இந்த ஏழாவது மாசம் நடக்கக்கூடிய ஒரு வேலை. சரிங்களா? அப்ப இந்த ஏழாவது மாசத்துல புத பகவான் வழிபாடுங்கிறத வச்சுக்கணும். அது போக மற்ற தெய்வங்கள் யாரு அப்படின்னா விஷ்ணு பகவான், அப்புறம் சந்தான கோபால கிருஷ்ணர்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அவர் வழிபாடு பண்றதும் ரொம்ப ரொம்ப நன்மை தரும். சரிங்களா? அடுத்து வந்து எட்டாவது மாசம். குழந்தை வந்து எட்டாவது மாசங்கிறது ரொம்ப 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 முக்கியமான ஒரு மாசம்னு சொல்லணும். ஏன்னா இந்த குறப்பிரசவம்னு சொல்லி சொல்லுவாங்க தெரியுங்களா? அந்த குறப்பிரசவங்கிறது இந்த எட்டாவது மாசத்துல தான் அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு நடக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த எட்டாவது மாசத்துக்கு காரக கிரகம் அப்படிங்கிறது இது ஜோதிடர்களுக்கே நிறைய பேருக்கு தெரியாத ஒரு ரகசியம். நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க இந்த வீடியோ மூலியமா அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் பாருங்க. எட்டாவது மாசத்துக்கு அதிபதி யாரு அப்படின்னு கண்டுபிடிக்கிறது அவங்க அந்த குழந்தை பிறந்து என்ன லக்னத்துல பிறக்குதோ அந்த லக்ன ராசியோட அதிபதி. இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து என்னோட லக்னம் வந்து சிம்ம லக்னங்க. அப்போ சிம்மத்துக்கு உண்டான அதிபதி யாருங்க? சூரியன். அது மாதிரி இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு மேசமா இருக்கலாம் லக்னம். அப்போ அந்த மேசத்துக்கு அதிபதி செவ்வாய். சரிங்களா? அது மாதிரி ஓகேங்களா? அப்ப அந்த குழந்தை வந்து பிறந்ததுக்கு அப்புறம் அது என்ன லக்னத்துல பிறந்ததுங்கிறது தெரிஞ்சு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஆனா வழிபாடு பண்ணணும்ல, பாருங்க, வழிபாடு பண்ணணும்ல. அப்ப யாரை வழிபாடு பண்றது அப்படின்னா எல்லாத்துக்கும் முழு முதல் கடவுளான நம்ம விநாயக பெருமான் தான். சரிங்களா? அப்ப இந்த எட்டாவது மாசம் முழுக்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் வழிபாடு கண்டிப்பா வச்சுக்கணும். சரிங்களா? அதுக்காக தான் வந்து நம்ம முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா விநாயகர்ல முக்கு முக்கு வச்சிருப்பாங்க. ஏன்னா நவ கிரகங்களும் அடக்கம் வந்து விநாயகருக்கு தான். சரிங்களா? அதனாலதான். ஓகே, இந்த எட்டாவது மாசம் என்னென்னலாம் நடக்கும்? இந்த எட்டாவது மாசம்தான் உடம்புல வளர்ச்சி முழுசா இருக்கும். இந்த எட்டாவது மாசம் ரொம்ப கம்ப்ளீட் பண்ணக்கூடிய ஒரு மாசம் அப்படின்னே சொல்லணும். சரிங்களா?
ஓகே, அப்ப உடம்புல இருக்கக்கூடிய வளர்ச்சியை முழுசும் கட்டுக்கோப்புக்குள்ள வைக்கிறது யாருங்க? அதுதான் கர்ம காரகனான சனி பகவான். சரிங்களா? அடுத்து வந்து ஒன்பதாவது மாசம். இந்த ஒன்பதாவது மாசத்துக்கு அதிபதி யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா சந்திரன். இந்த சந்திரன் என்னெல்லாம் பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எட்டாவது மாசத்துல எப்படி இருந்தாலும் இன்கம்ப்ளீட் அப்படிங்கிறது ஒரு சில இடத்துல வந்து இருக்கலாம், இல்லை ரெடியாக கூட இருந்திருக்கலாம். அதை செக் பண்ணக்கூடிய வேலை எட்டாவது மாசத்துக்கு அப்புறம் வரக்கூடிய ஒன்பதாவது மாசத்துல வரக்கூடிய சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா, ஏதாவது பாக்கி வச்சுட்டாங்களா, அவங்க வேலையை சரியா செய்யாமல் போயிட்டாங்களான்னு ஒவ்வொன்றா பார்த்து டிக் பண்ற மாதிரி, இது சரியா இருக்கு, இது சரியா இருக்கு, இது சரியா இருக்கு, இது சரியா இருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ற வேலை சந்திர பகவானுக்கு. ஏன்னா அவரு தான் கட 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 கடன்னு நம்ம ராசி கட்டத்திலேயே எப்படிங்க வான் மண்டலத்திலேயே ஒரு மாசத்துக்குள்ள இருபத்தி ஏழு நட்சத்திரத்தையும் பன்னெண்டு ராசியும் கடந்து வரக்கூடிய ஸ்பீடு. அதுக்காக தான் அந்த சந்திரனை கொடுத்துருக்காங்க. அவர் தான் வந்து பார்த்து செக் பண்ணுவார், இந்த உறுப்பு கரெக்டாக இருக்கு, இந்த உறுப்பு கரெக்டாக இருக்கு, இது கரெக்டாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கக்கூடிய கிரகம் சந்திர பகவான். இந்த சந்திர பகவானுக்காக நம்ம வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா கௌரி துர்கை அம்மன். சரிங்களா? இவங்களோட வழிபாடு நம்ம கண்டிப்பாக வச்சுக்கணும் ஒன்பதாவது மாதம். அதுக்கப்புறம் பத்தாவது மாதம். இந்த பத்தாவது மாதம் அப்படிங்கும்போது எப்படா டெலிவரி ஆகும் அப்படின்னு ரெடியாக இருந்துட்டு இருப்போம் இல்லைங்களா? இந்த பத்தாவது மாதத்துக்கான அதிபதி யாரு அப்படின்னா சூரிய பகவான். இந்த சூரிய பகவான் எப்படிப்பட்ட ஒரு ஒர்க்கை பார்க்குறாரு அப்படின்னா, இந்த பத்தாவது மாதம்தான் அந்த குழந்தை வந்து ஜெனிக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. அதுல இந்த ஜெனிக்க போகுது அப்படின்னு சொன்னாலே அந்த ஆத்ம பலம் கூடணும் இல்லைங்களா? இந்த சூரியனோட அனுகிரகத்தினாலதான் ஒரு குழந்தை பூமியில பிறந்து ஆத்ம பலத்தோடு இருக்கணும். அப்பதான் ஃபுல்லா எனர்ஜி உடம்பு ஃபுல்லா இருக்கணும் இல்லைங்களா? அப்பதான் அந்த ஆயில் பலங்கிறது ஃபுல்லா இருக்கும். அதனாலதான் சூரியனை வந்து அந்த அளவுக்கு ரொம்ப நம்ம உயிர்காரகத்துக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு இது. சரிங்களா? அப்ப சூரியன் வந்து ஆத்ம பலம் ஃபுல்லா கொடுக்கக்கூடியவர், ஆயிலுக்கு ரெடியா இருக்காரு. இது வந்து தயார், ஓகே, எந்த நேரம் வேணா இவர் வெளியே வருவாரு, வர்றவங்களுக்கு நம்ம வந்து நல்ல அனுகிரகம் கொடுக்கணும் அப்படின்னு பாதுகாக்கக்கூடிய வேலை அந்த சூரிய பகவான் தான் செஞ்சுட்டு இருக்காங்க. சரிங்களா? அதனால இந்த பத்தாவது மாசம் நம்ம வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா சிவபெருமான். இந்த சிவபெருமானை நம்ம வழிபாடு வச்சுக்கும் போது பூரண சுகத்தோட அந்த குழந்தை நல்லபடியா இந்த பூமியில ஜனிக்கும். இது பத்து மாசமும் யார் யார் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. அதாவது குழந்தைய கேர் எடுத்து பார்த்துக்கக்கூடியது. நம்ம சொல்லுவோம், பத்து மாதம் நான் உன்னை அப்படி பார்த்து வளர்த்தேன், இப்படி பார்த்து வளர்த்தேன் அப்படின்னு தாய் எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனால் அந்த தாய்க்குள்ளே இருந்து ஒரு கிரகம் கட்டுக்கோப்பாக இருந்து பார்த்துக்கிச்சு இல்லைங்களா? இப்போ உங்ககிட்ட வந்து ஒரு ஒர்க்கை கொடுத்து நீ பத்து மாதம் பாரு அப்படின்னா அந்த பத்து மாதம் அந்த வேலையை முடிக்கிறதுக்குள்ள எவ்வளோ படாத படப்படுற மாதிரி இருக்கும் இல்லைங்களா? ஆனால் இந்த கிரகங்கள் ஒவ்வொருத்தவங்களும் நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாதம் வந்து இருந்து எதுவுமே அவங்க எதிர்பார்க்கறதே கிடையாது. நம்ம கும்பிட்டாலும் சரி கும்பிடாட்டாலும் சரி, எப்படிங்க கும்பிட்டாலும் சரி கும்பிடாட்டாலும் சரி, வேணும்னாலும் வேண்டாட்டாலும் சரி, அவங்க வேலையை அவங்க செஞ்சுட்டு போவாங்க. ஆனால் நமக்குன்னு சொல்லி ஒரு நன்றி கடன் இருக்கு இல்லைங்களா? யாராவது ஒருத்தவங்க நமக்கு ஒரு உதவி பண்ணாங்க அப்படின்னா நம்ம ஒரு கண்டிப்பாக ஒரு thanks சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான் இது எல்லாமே. எந்தெந்த மாதம் எந்தெந்த கிரகம் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டீங்க. இது உங்களுக்கு தெரிஞ்சு பக்கத்தில் உங்கள் வீட்டில் இருக்கலாம், பக்கத்து வீட்டில் இருக்கலாம், எதிர் வீட்டில் இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம். யாராவது கன்சீவாக இருக்காங்க அப்படின்னா எந்த மாதம் கன்சீவாக இருக்காங்க, எத்தனாவது மாதம் ஆச்சுன்னு கேளுங்க. இப்போ என்ன மாதம்னு தெரிஞ்சுக்குங்க. அந்தந்த கிரகத்தை வழிபாடு பண்ண சொல்லுங்கள். கண்டிப்பாக அவங்க நல்லபடியாக டெலிவரி நடக்கும். அந்த குழந்தையும் அதாவது தாயும் சேயும் நல்லபடியாக ஆகி வருவாங்க. சரிங்களா? எல்லாத்தையும் சந்தோஷமாக பார்த்துக்கலாம். இந்த வீடியோ நம்ம மனிதநாடி நேயர்களுக்காக ஸ்பெஷலாக கொடுக்கப்பட்டது. சரிங்களா? இனி தொடர்ந்து உங்களோட ஆதரவு நம்ம மனிதநாடி யூடியூப் சேனலுக்கு இருந்துட்டு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கும் அனுப்பி விடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்களில் ஒரு சந்தேகம் ஏதாவது இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிங்க. நேரம் கிடைக்கும்போது உங்களுக்கு நான் வந்து கமெண்ட் பண்ணுறேன், பதில்ஸ் கொடுக்குறேன். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நம்ம மனிதநாடி நேயர்களுக்கு அனைவருக்குமே இனிய வணக்கங்களை தெரிவித்து மகிழ்கின்றேன். சரிங்களா? அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.